Hello friends, Siragadikka Aasai serial today எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா இருந்துட்டு அந்த பால் வேறு எப்போ வாங்கி வச்சதுன்னு தெரியல, காப்பி தூளெல்லாம் வேறு கட்டியாக வேறு இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஹாஸ்பிட்டலில் தான் நீங்கள் போய் சேரணும் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. வேணா நான் போய் போட்டுட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. நீ நல்ல பாலாக இருந்தாலையும் நீ உன்னோட கெட்ட எண்ணத்தில் எனக்கு போட்டு கொடுத்தா நான் போய் ஹாஸ்பிட்டலில் தான் சேரணும் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு ஒருத்தர் வரப்போகிறாங்க, வீட்டுக்கு பேர் மாற்றுறதுக்காக, அதனால் நம்ம காஃபி ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பேர் வைக்கிறவங்களாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக பேர் அவங்க உக்காரத்துக்கு, அதுக்கு அடுத்ததாக அவங்களோட லிஸ்டெல்லாம் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இவருக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் எவ்வளோன்னு உனக்கு தெரியுமாடா முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க மனோஜ் முத்துவை. அடுத்ததாக ரோகிணியிலேருந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஜா பொருந்தது, அதனால ரோஜான்னு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. முத்து இருந்துட்டு மீனா இது உனக்கும் ரொம்பவே சூட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா நீ மாலைலாம் கட்டுறல, ரோஜா பூ மாலைலாம், அதனால இது உன்னோட பேர் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வேறு பேர் வைங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணிலேருந்து ரோ உங்களுக்கு மா, அதுக்கு அடுத்ததாக விஜயாவிலேருந்து யா ரோமையா எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இது ஏதோ கேவலமான பேரெல்லாம் வைக்கிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் சொல்லவும், அதுக்கு அடுத்ததாக தமிழோட கலாச்சாரமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எல்லாம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பேர் ரொம்பவே நல்லாயிருக்கு, இந்த பேர் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி என்னுடைய ஃபீஸை என்னுடைய அக்கௌண்ட்க்கு அனுப்பி விட்டுருங்க, 25,000 ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன 25,000 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சந்தோஷ் இருந்துட்டு வீட்டுக்கு அந்த லேடி வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பேய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவங்க வராங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி சந்தோஷ் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. விஜயெல்லாம் பார்த்தோன்னா பயந்து.